Karisal அணியினருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதனை எதிர்த்து ஆடும் மேலச்சடைமான்குளம் அணியினர் மேலச்சடைமான்குளம்
Karisal அணியினர் வந்துவிட்டார்கள். மேலச்சடமான்குளம் அணியினர் மைதானத்துக்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மேலச்சடைமான்குளம் அணியினரும் ஆடுகளத்திற்கு வந்துவிட்டார்கள். அவர்களுக்கும் கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதனைத் தொடர்ந்து ஜெயந்தி மேலப்புரணி முதலகுளம், ஜெயந்தி மேலப்புரணி முதலகுளம் தங்களது அணியை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும். ஜெயந்தி மேலப்புரணி முதலகுளம் கேப்டன் தங்களது அணியை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்திற்கு வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து Pillaikulam MMK brothers Manitharkulam, Pillaikulam MMK brothers Manitharkulam. அதனைத் தொடர்ந்து பறக்கும்படை பானங்குளம் தெய்வநாயகபுரி. அதனைத் தொடர்ந்து பிரம்மதேசம் 007. அதனைத் தொடர்ந்து உப்புரணி பி கலுங்கடி. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ பிரதர்ஸ் வள்ளியூர் புலவன்பட்டி.
நெட்வொர்க் ஸ்லோவாக இருக்கும்.
அதனைத் தொடர்ந்து MK brothers Marugalkurichi Manjuvilai.
94 89 51 74 30. கால் பண்ணி அப்படியே வைக்கவா?
டீமை கேப்டன் மட்டும் கண்ட்ரோல் பண்ணுங்க, எல்லாரும் சத்தம் கொடுக்காங்க. ஜெயந்தி மேலப்புரணி முதலகுளம் கேப்டன் தங்களது அணியை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும்.
ஜெயிச்சிட்டான்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்திற்கு வரவும். நீங்கள் காலதாமதம் செய்தால் தங்களது அணிக்கு டைம் குறைக்கப்படும். ஆகவே காலதாமதம் செய்யாது தங்களது அணியை ஆடுகளத்திற்கு கொண்டு வரவும் மீண்டும் மீண்டும் அறிக்கிறோம்.
தங்களது அணியை இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்திற்கு கொண்டு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து பிள்ளைகுளம் MMK brothers Manitharkulam, பறக்கும் படை பானாங்குளம் தெய்வநாயகப்பரி. அதனைத் தொடர்ந்து பிரம்மதேசம் RK Pudupatti.
ஜென்சன் என்னடே இப்படி இருக்கிய?
மிகவும் அருமையான பிடி, ஒரு புள்ளி கரிசல் அணிக்கு. டாக்டர் உங்களது சேவை.
உங்க கேட்க.
முதலுதவி செய்த டாக்டருக்கு மனமார்ந்த நன்றி. டாக்டருக்கு டீ கொடுங்க. டாக்டர் தூங்கிடக்கூடாது.
சரியான மைக் ஆகி போச்சு.
டாக்டரது சேவை எங்களுக்கு தேவை.
லிவேனா லிவேனா சரியா இல்லாட்டு சரியா இல்லாட்டு
பால் பாஸ்கர் ரெண்டு முறுக்கு கொடுங்க டாக்டருக்கு. ஃபர்ஸ்ட் சிசர் கொடுங்க. அவங்க ரொம்ப நேரமா கேட்டுட்டு இருக்காங்க.
அது லைவ்ல விழுந்துட்டு போயிட்டுல யாருன்னு
சிகரெட் இல்ல, சிசர்.
அதுக்குள்ள எல்லாரும் 10 ரூபா. ஆ போடுங்க.
எப்படி எங்க இருந்தாலும் டாக்டரோட சிசர் கொண்டு வாங்க. எப்படி எங்க இருந்தாலும் டாக்டரோட சிசர் கொண்டு வாங்க. Third raid
பூனை ஜூம் பண்ணுமா? வாயை பொழந்துட்டு உட்காந்துருக்கான் பாரு. டைம் அவுட் கேட்பாங்களா?
JMT Melaupurani Mudalakulam captain தங்களது அணியை ஆயத்தப்படுத்தி கொள்ளவும். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்திற்கு கொண்டு வரவும்.
இந்த நல்ல அடியா அடிச்சு நிப்பாட்டினா
6 வெற்றி புள்ளி, 6 வெற்றி புள்ளி. மிகவும் அருமையான ரைடு. சடையமான்குளம் அணியினருக்கு 6 வெற்றி புள்ளி. மிக மிக அருமையான வெற்றி புள்ளி. எல்லாரும் வெளியேறுங்க. சோனாபுரியை சேர்ந்த ஜான் பிரபல தொழிலதிபர், வெடி ஸ்பான்சர், மேடை அருகே வரவும். உங்களுக்காக மேடை காலியாக உள்ளது.
ஜான் பெருவநாயகபுரியைச் சேர்ந்த ஜான் கொஞ்சம் மேடை அருகே வரவும். எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கோம் உங்களுக்காக. ஜேஎம்டி மேலப்புரணி முதலகுளம் கேப்டன் தங்களது அணியை ஆடுகளத்திற்கு அருகாமையில் கொண்டு வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு வெற்றி புள்ளி கரிசல் அணியினருக்கு. இடைவேளையின் போது கரிசல் 3, மேலச்சடைமான்குளம் 12. கரிசல் 3, மேலச்சடைமான்குளம் 12. ஜேஎம்டி மேலஉப்பூரணி முதலகுளம் கேப்டன் தங்களது அணியை ஆடுகளத்திற்கு கொண்டு வரவும்.
பல்லு கட்டது.
அதனைத் தொடர்ந்து பிள்ளைகுளம் MMK brothers Manimtharkulam, அதனைத் தொடர்ந்து பறக்கும் படை பானாங்குளம் தெய்வநாயகபுரி, அதனைத் தொடர்ந்து பிரம்மதேசம் 007 RK Pudupatti Uppurani B Kalungadi, அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ பிரதர்ஸ் வள்ளியூர் புலவன்பட்டி, அதனைத் தொடர்ந்து MK brothers Marugalkurichi Manjuvilai.
கேமராக்குள்ளே கவர் ஆகும். லைட் அடிக்கி அப்படின்னா வேணுமா?
Captain தங்களது அணியை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும். காலதாமதம் செய்யாது தங்களது அணியை ஆடுகளத்திற்கு கொண்டு வரவும். இதற்கு அடுத்த ஆட்டமாக ஜேஎம்டி மேலஉப்பூரணி முதலகுளம். காலதாமதம் செய்யாது மீண்டும் மீண்டும் அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே தங்களது அணியை காலதாமதம் செய்யாது ஆடுகளத்திற்கு கொண்டு வரவும்.
12-3. Karisal 3, Melasadaiyamankulam 12. Doctor ஒரு டீ கொண்டு வாங்க. இதுவரை எங்களுக்கு உதவி செய்த டாக்டருக்கு கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். டாக்டருக்கு ஒரு டீ கொண்டு வாங்க ஃபர்ஸ்ட். டாக்டர் தூக்கத்தில் இருக்காங்க, அவரோட சேவை நமக்கு தேவை. தூங்க விட்டுறக்கூடாது, தூங்க விட்டுறக்கூடாது, தூங்க விட்டுறக்கூடாது. கடைசி 5 நிமிட ஆட்டம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. தேர்ட் ரைட் கரிசல் அணிக்கு தேர்ட் ரைடு. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மேலச்சடையமான்குளம் அணியினருக்கு. JMT Melaupurani Muthalakulam captain தங்களது அணியை ஆடுகளத்திற்கு கொண்டு வரவும். மீண்டும் மீண்டும் அறிவிக்கிறோம், காலதாமதம் செய்யாது தங்களது அணியை ஆடுகளத்திற்கு கொண்டு வரவும். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்தை அலங்கரிக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் அறிவிக்கிறோம், மேல உப்புரணி முதலகுளம் கேப்டன் தங்களது அணியை ஆடுகளத்திற்கு கொண்டு வரவும். கடைசி 4 நிமிட ஆட்டம், கடைசி 4 நிமிட ஆட்டம். கேப்டன் தங்களது அணியை கொண்டு வாங்க.
அதனைத் தொடர்ந்து Pillaikulam MK brothers Manimuthairkulam, Pillaikulam MMK brothers Manimuthairkulam captain தங்களது அணியை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும். எஸ்டி ஆண்ட்ரூஸ் அணி மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தும் 4ஆம் ஆண்டு மாபெரும் கபடி போட்டிக்கு 8ஆம் பரிசு 3000 ரூபாய் பரிசை திரு PV Raj அவர்கள் 3ஆம் பரிசு வழங்கியுள்ளார். அவர்கள் மேடைக்கு வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கடைசி 3 நிமிட ஆட்டம், கடைசி தேர்ட் ரைடு. PV Raj எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும். PV Raj அவர்களுக்கு திரு ஆசிர் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிப்பார் என அறிவிக்கிறோம். PV Raj அவர்களுக்கு திரு ஆசிர் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிப்பார். அவர்கள் ஆசிர் அவர்களுக்கு திரு ஜபா அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிப்பார். 8ஆம் பரிசு வழங்கிய PV Raj அவர்களுக்கு ஆசிர் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நமது ஆட்டத்திற்கு தண்ணீர் அன்பளிப்பாக வழங்கிய திரு ஆசிர் அவர்களுக்கு பவுல் பொன்னாடை போட்டி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கரிசல் 6 மேலச்சடைமான்குளம் 15. கரிசல் 6 மேலச்சடைமான்குளம் 15.
இதனைத் தொடர்ந்து
அந்த மேட்ல இருக்கவங்க கொஞ்சம் பின்னாடி தள்ளி உட்காருங்க. கீழ் பக்கம் மேட்ல இருக்கவங்க கொஞ்சம் பின்னாடி தள்ளி உட்காருங்க. தம்பி, கீழ் பக்கம் மேட்ல இருக்கவங்க கொஞ்சம் பின்னாடி தள்ளி உட்காருங்க.
மேல உப்புரணி முதலகுளம் கேப்டன் தங்களது அணியை ஆடுகளத்திற்கு கொண்டு வரவும். லாஸ்ட் ஒரு நிமிட ஆட்டம், கடைசி ஒரு நிமிட ஆட்டம், கடைசி ஒரு நிமிட ஆட்டம். டாக்டருக்கு ஐஸ் கொடுத்தாச்சா? வந்துடுச்சு, தூங்க மாட்டார் இன்னைக்கு. மேல உப்புரணி முதலகுளம் கேப்டன் ஆடுகளத்திற்கு வரலாம். நீங்க காலதாமதம் செய்யாது தங்களது அணியை ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு உங்களை மீண்டும் மீண்டும் அழைத்துக் கொண்டிருக்கிறோம். இவ்வளவு நேரம் கூப்பிடுறதுக்காவது மனஸ்தாபப்பட்டாவது சீக்கிரம் வந்துருங்க.